சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க அப்படியே பக்கத்துல இருக்க பெல் ஐகானியையும் பிரஸ் பண்ணுங்க ரிசபராசி அன்பர்களே இந்த சுக்ரனாலே ஏற்படக்கூடிய பலன்கள் சுக்ரன் உங்க ஜாதகப்படி இந்த காலகட்டத்தில் இந்த மாதத்தில் சுக்கரன் எட்டாம் இடம் என்கின்ற அட்டமஸ்தானத்தில் உட்கார்ந்திருக்கார் ஆனால் வரக்கூடிய கார்த்திகை மாதம் பதினேழாம் தேதி அதாவது இரண்டு பனிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கன்று ஒன்பதாம் இடம் என்று சொல்லக்கூடிய பாக்யஸ்தானத்தில் போய் அமர்க்க சுக்ரன் யார் உங்க ராசிக்கு உங்க ராசிநாதன் லக்னநாதன் அதே சமயத்தில் ஆறுக்குரியவன் கடன் நோய் எதிர்ப்பு பகையை கொடுக்கக்கூடியவனும் அதே சுக்கரன் தான் அப்போ இப்போ சுக்கரன் எட்டாம் இடம் என்று சொல்லக்கூடிய அட்டமஸ்தானத்தில் இருக்கிறதுனால என்ன ஆகும் உங்க ராசிநாதன் எட்டுல உட்கார்ந்திருக்கார்

நடக்கல பிரச்சனை பிரச்சனை வலி வலி வேதனை வேதனை குடும்பத்தில் பிரச்சனை பெண்களால் பிரச்சனை குடும்ப தலைவிகளால் பிரச்சனை குடும்ப தலைவினால் பிரச்சனை தான் பேச்சை யாரு கேட்கறது எனக்கு ஏதோ ஒரு மாதிரி இருக்கு உடல்நலத்துல பிரச்சனை ஏன்னா ராசிநாதன் எட்ல போய் உட்கார்ந்துருக்காருல்ல ஒரு பிரச்சனை பிரச்சனை என்று அனுபவித்துக் கொண்டிருக்கக்கூடிய ரிசவராசி என்பவர்களுக்கு இந்த சுக்கர பேர்ச்சிக்கு அப்புறம் அதுல இருந்து விடுதலை அப்படிங்கறத எடுத்துக்கலாம் அப்போ விடுதலை ஆன பிறகு பேர்ச்சிக்கு என்ன இருக்கு எண்ணங்கள் நல்லா இருக்கும் பாசிட்டிவ் எண்ணங்கள் இருக்கும் சுறுசுறுப்பாக வேலை செய்யக்கூடிய தன்மை தன்னம்பிக்கையுடன் செயல்படக்கூடிய தன்மை கடவுளினுடைய அனுகிரகம் கிடைக்கக்கூடிய தன்மை நிச்சயமாக உண்டு ஒன்பதாம் இடத்துல உட்கார்ந்துருக்கார் அல்லவா அப்போ இந்த சுபர் என்று சொல்லக்கூடிய உங்க ராசிநாதன் என்று சொல்லக்கூடியவர் பாக்கியஸ்தானத்துல போய் உட்கார்ந்துருக்கார் அப்போ கோணத்தில் இருக்கக்கூடிய தன்மை கடவுளினுடைய அனுகிரகம் கிடைக்கப்பெறக்கூடிய தன்மையை நிச்சயமாக உருவாக்கி விடும் அப்போ இந்த பயிற்சிக்கு அப்புறம் நீங்கள் எழுச்சி பெறக்கூடிய தன்னம்பிக்கை கிடைக்கக்கூடிய ஒரு நல்ல காலகட்டமாக அமைகிறது நினைத்த காரியங்கள் ஜெயமாக கூடிய தன்மை இருக்கிறது ஏன் சொல்ற அப்படின்னா சுக்கரன் ஒன்பதாம் இடத்துல போய் உட்கார்ந்துருக்கார் அந்த ஒன்பதாம் இடம் என்பது சனி பகவானுடைய வீடு அப்ப ரிசவராசி என்பவர்களுக்கு ராஜ யோகத்தை தரக்கூடிய ஒரு கிரகம் அப்படின்னா அது சனி பகவான் அந்த சனி பகவானும் ஆட்சி பலம் மூல மூலத்திரிகோண பலம் பெற்று வலிமையாக உட்கார்ந்திருக்கார் அப்ப சனியின் வீட்டில் அமரக்கூடிய சுக்குரன் சனி என்கிறது நண்பர் அல்லவா சுக்கிரமுக்கு அதிநண்பர் அல்லவா அப்போ நல்ல பாக்கியத்தை தர கொண்டிருக்கிறது என்ன பாக்கியம் வேலை இல்லாத இந்த ரெசவராசி என்பவர்களுக்கு நல்ல வேலை கிடைக்க போகிறது ஒன்பதாம் இடம் சுபத்துவமாக போகிறது பாக்கியம் கிடைக்க போகிறது வேலையில் இருந்து வந்த தடைகள் பிரச்சனைகள் நிவர்த்தியாக போகிறது உங்க பேச்சை கேட்காதவர்கள் வேலையில பார்த்தீங்கன்னா கூட இருந்துகிட்டே குழி பறிக்கக்கூடிய தன்மை சக ஊழியர்களுடைய ஒத்துழைப்பு இப்ப இல்லாமல் இருக்கும் ஒத்துழைப்பு கிடைக்கப் போகிறது மேல் அதிகாரிகள் உங்களை மகிழ்விக்கக்கூடிய சில காரியங்கள் செய்யக்கூடிய தன்மை நீங்கள் அவர்களுடைய ஒரு நட்புணர்வை பேணக்கூடிய இந்த காலகட்டம் நிச்சயமாக உண்டு இது வரைக்கும் ஒரு கிடைக்க போகிறது நல்ல உழைச்சா ரெண்டு மாசம் நல்ல உழைச்சா ஆனால் பயங்கர வழி வேதனை நிறைய வேலை கொடுத்தாங்க நிறைய ஒரு சிரமத்தில் இருந்து அப்படிங்கிறவங்கல்ல அதுக்குண்டான வெகுமதி அதுக்குண்டான அங்கீகாரம் கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டம் தான் இந்த சுக்கரப்பயிற்சின்னு சொல்றோம் அப்ப ரிசபராசி என்பவர்களுக்கு இந்த சுக்கரப்பயிற்சி ஒரு நல்ல அற்புதமான ஒரு மாற்றத்தையும் என ராசிநாதன் அல்லவா இதுவரை கெட்டில் போய் உட்கார்ந்துருந்தால அத்தனையும் வலி வேதனை ஒரு வீடு வாங்க முடியல ஒரு இடம் வாங்க முடியல சரி அப்படி வாங்கினாலும் அங்க பிரச்சனையா இருக்கு அதனுடைய காரியங்கள் முடிக்க முடியாம தடையாக இருக்கு இந்த மாதிரி தடை தடை என்று இருந்த விஷயங்கள் மாறப்போகிறது வீடு வாங்கக்கூடிய யோகம் இருக்கிறது ஒன்பதாம் இடத்துக்கு வந்த பிறகு வீடு வாங்கக்கூடிய யோகம் இருக்கு கட்டின வீட்டை வாங்கலாம் வாடகை வீட்டை வாங்கலாம் உங்களுடைய கெப்பாசிட்டி உங்களுடைய ஸ்டேட்டஸுக்கு தகுந்த மாதிரி ஒரு வீடு வாங்குவீங்க கடந்த ஐந்து வருடங்களாகவே நான் ஒரு வாடகை வீட்டில் உட்காந்துருக்கிறேன் ஒரு வீடு வாங்கணுங்கிறத என்னுடைய பல நாள் கனவு அந்த கனவை நிறைவேற்றி கொள்ளக்கூடிய ஒரு காலம் வந்து விட்டது அதே சமயத்தில் இதுவரைக்கும் டூ வீலர் தான் நான் வச்சிருக்கேனே இன்னும் ஒரு ஃபோர் வீலர் கூட வாங்கலையே ஒரு ஃபோர் வீலர் வாங்கணும் என்கின்ற என்ன கொண்டே இருந்த அந்த கடந்த ரெண்டு மாதமாக வாங்கிட்டு இருக்கு அதுக்கான தேடுதல் இருக்கு அதுக்கான சர்ச் இருக்கு ஆனால் காரிய ஜெயமாகலையே இல்லையே ஏன்னா சுக்கரன் போய் எட்டில் மறைஞ்சிட்டாரு சுக்கரனுங்கிறது யாரு வண்டி வாகனத்துக்கு காரகன் அவர் போய் எட்டில் மறைஞ்சா எப்படி அதை வாங்க முடியும் அதுக்கான ஒரு காரக கிரகமே எட்டில் போய் மறைஞ்சிட்டாரு ஆனால் ஒன்பதாம் இடத்துல வரும்போது சக்சஸ் கொடுக்கும் வீடு வண்டி வாகனம் சார்ந்த அனைத்து சுகபோகங்கு சார்ந்த விஷயங்கள் நன்மை பயக்கும் சுக்கரன் எட்டுல போய் மறைஞ்சிட்டார் கலைத்துறைக்கு சொந்தக்காரர் அந்த அப்ப கலைத்துறையில் இருக்கக்கூடிய ரிசவராசி என்பர்களுக்கு அலைச்சல் திருச்சல் டென்ஷன் தான் நினைத்த காரியங்கள் செயல்படுத்த முடியாத உருவாக்கி அது கொண்டிருக்கிறதா மாறப்போகிறது இந்த பயிற்சிக்கு அப்புறம் புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்கும் ஒரு சிலர் கலைத்துறையில் தேடிக்கொண்டு தலைத்துறைக்குள்ள என்ட்ரி ஆகணும் சினிமா துறையில என்ட்ரி ஆகணும் அப்படிங்கிற ஆசைகள் இருந்து கொண்டிருந்தது ஆனால் ரெண்டு மாதமா அது சரி நடக்கல இந்த சுக்கரப்பயிற்சிக்கு அப்புறம் உங்களுடைய நினைப்புகள் சக்சஸ் ஆகும் கலைத்துறையில் புதிய ஒப்பந்தம் வாய்ப்புகள் கிடைக்கும் பெயர் புகழ் கிடைக்கக்கூடிய சந்தர்ப்ப சூழ்நிலைகளை உருவாக்கும் கெட்டியாக பிடித்து கொள்ளுங்கள் அதே சமயத்தில் அழகு சம்பந்தப்பட்ட துறையில் இருக்கின்றவர்கள் கவர்ச்சி சம்பந்தப்பட்ட இது கவர்ச்சி அழகு சம்பந்தப்பட்ட சாதனங்களை தயாரிக்கக்கூடிய துறையில் இருக்கக்கூடியவர்கள் கலைத்துறையில கலைத்துறை என்ன எத்தனை இருக்கலாம் இசை சம்பந்தப்பட்ட துறையில் பாட்டு சம்பந்த பாடல் சம்பந்தப்பட்ட துறையில் இருக்கின்றவர்களுக்கு வளர்ச்சியை கொடுக்கக்கூடிய தன்மை ஜவுளி துறையில் இருக்கக்கூடிய டெக்ஸ்டைல் சம்பந்தப்பட்ட துறையில் இருக்கக்கூடிய ரசபராசி என்பவர்களுக்கு நல்லது நடக்கக்கூடிய தன்மை வெளிநாட்டு பாக்கியம் ஏற்றுமதி இறக்குமதி சார்ந்த துறையில ஒரு வளர்ச்சியை கொடுக்கக்கூடிய தன்மை இதுவரைக்கும் அந்த டெக்ஸ்டைல் துறையில் அப்படியே ஸ்டாக் ஆயிட்டு இருந்தது விற்பனை ஆகலை மந்தமா இருந்தது டல்லா இருந்தது தான் நினைத்த மாதிரி செயல்படுத்த முடியல அப்படி இருந்தவர்களுக்கு அப்படியே இரட்டிப்பாக கூடிய தன்மைங்கிறது நிச்சயமாக உண்டு இந்த சுக்கரப்பயிற்சிக்கு அப்புறம் அடுத்து காரகிரகம் யாரு ஆறாம் அதிபதியாக அதே சுக்கரந்த வேலை செய்வார் கடன் நோய் எதிர்ப்பு பகை வம்பு வழக்கு இது எல்லாம் குறிக்கக்கூடியவன் அதே சுக்கரந்தான் இப்போ இந்த ரிஷபராசி என்பர்களுக்கு நீங்களே நீங்களே கெடுத்துக் கொள்வீர்கள் உங்களை யாருக்கு எதிரி கிடையாது நீங்களே நீங்களை கெடுத்துக்கு கொள்ளக்கூடிய அமைப்பு இருக்கிறது ஏன்னா உங்க ராசி அதிபதி அதே சுக்கரன் ஆறுக்குரியவன் கடன் நோய் எதிர்ப்பு பகையை கொடுக்கக்கூடியவன் அதே சுக்கரன் தான் அவர் இதுவரைக்கும் எங்க போய் உட்கார்ந்துருக்காரு எட்டுல உட்கார்ந்துருக்காரு அட்டமாதிபதி ஆக உட்கார்ந்துருக்காரு ஆறுக்குரியவன் தனக்கு மூன்றாம் இடத்துல இருக்கார் வழி வேதனை இருக்கு கடன் இருக்கு நோய் இருக்கு எதிர்ப்பு இருக்கு பகை இருக்கு பிரச்சனை இருக்கு வழக்கு இருக்கு அதுக்குள்ள போயிட்டு இருக்கு அதுக்குள்ளேயே சுழன்று கொண்டு இருக்கின்றவர்கள் கடன் இருக்காங்களவா கடன் அதிகமா இருக்கா கடனால எண்ணங்கள் ஓட்டங்கள் இருக்கா கடனை எப்படி கட்டுவோங்கிற பயம் இருக்கிறதா அது அத்தனையும் அப்படியே மாறப்போகிறது போகிறது கடனை கட்டுவதற்கான சாத்தியக்கூறுகளை கொடுக்கும் மன தெம்ப கொடுக்கும் கடன் இருந்தாலும் பார்த்துக்கலாம் நம்ம செஞ்சுக்கலாம் அப்படிங்கிற ஒரு ஒரு தைரியம் ஒரு தன்னம்பிக்கை வேண்டும் அல்லவா அந்த தன்னம்பிக்கை கொடுக்கக்கூடியது இந்த சுக்கரப்பயிற்சின்னு சொல்லலாம் அப்ப கடன் கட்டுப்படுத்தப்படும் கடன் மட்டுப்படுத்தப்படும் அப்படிங்கிற எடுத்துக்கலாம் கடன் மூலியமாக ஆதாயம் என ஆறாம் அதிபதி ஒன்பதுல இருக்க கடன் மூலியமாக பாக்கியத்தை கடன் வாங்கி கடனின் மூலமாக பெருக்கக்கூடிய வாய்ப்புகள் சந்தர்ப்பங்களை அப்போ கிடைக்கும் நோய் ஏதாவது ஒரு நோய் இருந்தது சுக்குரன் சொகுசு கிரகம் அல்லவா சுக்கரன் சொகுசு கிரகமாகிறதுனால இது இதை கொடுத்து சுகரை கொடுத்துரும் இப்போ இந்த ரிசவராசி என்பர்களுக்கு யாருக்கெல்லாம் சுகர் இருக்குதோ இப்போ இந்த ரெண்டு மாசம் பார்த்தீங்கன்னா சுகர் அதிகமாக காண்பிக்கும் என்னதான் மாத்திரைகள் எடுத்தாலும் அது அதனுடைய கண்ட்ரோல் அதிகமாக இருக்கக்கூடிய தன்மை அதை கொடுத்துரும் அதிகமாக இருக்கும் அப்போ சரியான உணவு கட்டுப்பாடு உடற்பயிற்சி என்பது ரொம்ப ரொம்ப முக்கியம் என்பதை ஞாபகத்தில் வைத்துக்கொள்ளுங்கள் பட் இந்த சுக்கர பயிற்சிக்கு அப்புறம் அது மட்டுப்படுத்தப்படும் கட்டுப்படுத்தப்படும் அப்படின்னு எடுத்துக்கலாம் அதே சமயத்தில் இந்த வழக்கு சம்பந்தப்பட்ட நிலுவையில் இருக்கின்றவர்கள் அந்த வழக்கு கோச்சாரம் நன்றாக இல்லை உங்க சுய ஜாதகமும் பாதிக்கப்பட்டிருந்தால் நடக்கக்கூடிய தசாநாதன் புத்திநாதன் ஆறாம் அதிபதி எட்டாம் அதிபதியாக இருந்து ஆறாம் அதிபதி எட்டாம் அதிபதியோட தொடர்பு கொண்ட தசா புத்திகள் உங்களுக்கு நடக்குமே ஆனால் வழிவேதனையை கொடுக்கக்கூடிய அமைப்பு இருக்கு என கோச்சாரமும் எட்டுல போய் மறைஞ்சிருக்கு அப்படி இல்லாமல் ஒரு நல்லபடியாக நடக்குமே நடக்குமேயானால் இந்த சுக்கர பயிற்சிக்கு அப்புறம் வடக்கில் இருந்து விடுதலை பெறக்கூடிய தன்மையை நிச்சயமாக உருவாக்கும் அப்போ வழக்கு விடுமுறை பெறுவீங்க வழி வேதனையிலிருந்து இருந்து ஆண்கள் பெண்கள் மூலமாக அந்த களத்திரம் மூலமாக இருந்து வந்த பிரச்சனைகள் பெண்களால் பிரச்சனை ஆண்களால பிரச்சனை அப்படின்னு அனுபவித்துக் கொண்டிருந்தவர்கள் அதிலிருந்து வெளியே வரக்கூடிய ஒரு நல்ல தன்மையை இந்த சுக்கர பயிற்சிக்கு அப்புறம் நிச்சயமாக ஏற்படுத்தும் ஒரு நல்ல தெய்வ வழிபாடு இந்த ரிசவராசி என்பர்கள் யாருக்கெல்லாம் திசை நடந்து கொண்டிருக்கிற

மீலும் தகவலுக்கு எங்கள் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் நன்றி